வணக்கம். இந்த பல பேர் இப்போ சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க, முக்கியமாக இந்த டேனியல் காந்தின்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு, பாரதியார் வந்து ஆர்எஸ்எஸ் காரர்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னுலயே பாரதியார் காலமாயிட்டாரு. ஆர்எஸ்எஸ் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து, தமிழகத்திற்கு வந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு தான் கொஞ்சம் அறிமுகமே வந்துச்சு. அப்ப எப்படி பாரதியார் ஆர்எஸ்எஸ் காரர் ஆனாரு அப்படின்னு தெரியல. ஸோ தவறான செய்திகளை பரப்புவதில் இவங்க வந்து வல்லுநராக இருக்கின்றார்கள். அதனால வந்து ஆர்எஸ்எஸ்ஸையும் பாரதியார் நினைச்சிட்டாங்க. ஒருவேளை பாரதியாரோட சிந்தனையும் ஆர்எஸ்எஸ் சிந்தனை ஒன்னா இருக்கிறதுனால இது மாதிரி கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்களான்னு தெரியல. அதான் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்க வேண்டியது. நான் இன்னைக்கு வந்து எல்லாமே எல்லா சப்ஜெக்டும் பேசுவாங்கன்னு தெரியும். இன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட பிறந்த நாள். ஸோ எம்ஜிஆரும் பாரதியாரும் அந்த டாபிக் நான் பேசலான்ட்டு இருக்கேன். ஏன்னா எல்லாமே வந்து அவங்களோட இலக்கிய ரீதியில பேசுவாங்க. நம்ம வந்து எம்ஜிஆரும் பாரதியாரும் பேசுவோம். நம்ம நம்ம ரேஞ்சுக்கு பேசிக்கோங்க, எதுக்கு அதிகமான இலக்கியத்தெல்லாம் பத்தி பேசி எல்லாத்தையும் குழப்புவாங்க. பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல தான் எம்ஜிஆர் வந்து அந்தமான் கைதி என்ற படத்துல வந்து காணி நிலம் வேண்டும் என்ற பாரதியார் பாட்டை துவங்கினார். அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாரதியார் பாட்டு எம்ஜிஆர் பாடினது. அதுக்கப்புறம் திரைப்படங்கள்ல பெரிய அளவுல சிவாஜி கணேசன் பாடின அளவுக்கு எம்ஜிஆர் வந்து பெரிய அளவுல வந்து திரைப்படங்கள்ல பாடல பாடல. ஆனா பாத்தீங்கன்னா மீனவ நண்பன் என்ற படத்துல வந்து மைசூர் தாண்டி ஒரு ஷூட்டிங், ஒரு கடற்கரை ஓரம் ஒரு ஷூட்டிங். அங்க வந்து புதுமை பித்தன் பாட்டு எழுதியிருக்காரு. அதுல வந்து அந்த நேருக்கு நேராய் வரட்டும் நெஞ்சில் துணிவிருந்தால், அது வந்து திமுகக்கு அவர் பா சொன்ன வார்த்தை. அந்த பாட்டு புலமை பித்தன் அந்த பாட்டை எழுதியிருக்காரு. அதுல மூணாவது சரணத்துல வந்து பாரதியாரை பற்றி சொல்லியிருப்பார். அதாவது வந்து ஜெகத் தனி ஒரு மனிதனுக்கு உணவு நீ இல்லை ஜெகத்தினை அழித்து விடுவோம் அப்படின்னு ஒரு லைன் வரும். அந்த லைன்ல வரும்போது இன்னொரு சொல்லுவாரு, தனி ஒரு மனிதனுக்கு உணவு நீ ஜெகத்தினை கழித்த அழித்திடுவோம், தமிழ்கவி பாரதி பாடிய பாட்டை நடைமுறையாக்கிடுவோம். இது வந்து லைன், புதுமை பித்தன் கொடுத்த லைன். மைசூர் தாண்டி ஒரு கடற்கரை ஓரம் இந்த ஷூட்டிங். அங்க போயிட்டு அவர் என்ன சொல்றாரு, ஸ்ரீதர், காதலிக்க நேரம் இல்லை டைரக்டர் ஸ்ரீதர் தான் அந்த மீனவ நண்பனோட டைரக்டர். அவர் சொல்றாரு, இங்க வந்துட்டோம், நம்ம பாரதியார் பாட்டு அப்படின்னா பாரதியார் படம் வரும், பாரதியார் போட்டோவை நம்ம ரெடி பண்ணோம், அதுக்கு ஏதாவது ரெடி பண்ணுங்களேன் இந்த இடத்துல அப்படின்னா அதோட ஆர்ட் டைரக்டர் அங்கமுத்துன்றவர் அவர்கிட்ட போய் சொல்றாரு ஸ்ரீதர், இது மாதிரி எனக்கு பாரதியாரோட பாட்டு ஒண்ணு போட்டோ ஒண்ணு வேணும், இந்த லைன் வரும்போது போட்டோ வரணும், அதாவது மீனவர்லாம் வந்து அந்த பாட்டை பாடுற மாதிரி இவர் தலைவர் போய் எம்ஜிஆர் போய் பாடுற மாதிரி வேணும், அந்த போட்டோ வேணும்னு கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, அந்த காலகட்டத்தில் வந்து பாரதியார் வந்து மைசூர் கர்நாடகாவில் எப்படி போட்டோ கிடைக்கும், அந்த போட்டோலாம் கிடைக்காதுங்க, ஒரு நாள் டைம் கொடுங்கன்றார் அங்கமுத்து. இல்லை ஒரு நாள்லாம் டைம் இல்லைங்க, இன்னைக்கே நம்ம ஷூட் போனோம், அதனால தயவு செஞ்சு நீங்க வந்து பாரதியார் படத்தை எப்படியாவது கொண்டு வந்து கொடுங்கன்றார். எம்ஜிஆர் தூரத்துக்கு பாக்குறாரு. பார்த்துட்டு அங்கமுத்துட்டு சொல்றாரு, நீ ஏன்பா இவ்வளவு குழப்பப்படுற, நீயே ஆர்டிஸ்ட் தானே, நீ ஏன் அந்த பாரதியார் போட்டோ வரைச்சி வச்சிரேன் அப்படின்றார். அதுக்கப்புறம் தான் அங்கமுத்துக்கு தான் தான் பா ஒரு ஆர்டிஸ்ட் தெரிய வந்து அந்த பாரதியார் போட்டோ வரைஞ்சி வச்சார். இப்போ கூட நீங்க யூடியூப்ல அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா அந்த பாரதியார் போட்டோ அதில் வரும். அந்த லைன் வரும்போது தான் எம்ஜிஆர் முறுக்கிட்டு பாடுவார், இன்னும் அதிகம் வீரம் வந்துற மாதிரி பாடுவார். ஸோ அந்த வரிகளை அங்க கொண்டு வந்தார் அந்த பாரதியார் விஷயங்களை. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு ரெண்டாவது முறையாக சிஎம் ஆறாரு எம்ஜிஆர் அவர்கள். அப்போ வந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு வந்து பாரதியார் நூற்றாண்டு. அப்போ பா எம்ஜிஆர் என்ன அறிவிக்கிறார்னா, அவர் மிகவும் பிடித்த ஒரு கவிஞர். அவர் வந்து தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம் இதெல்லாம் ஓரளவுக்கு, மலையாளம் இதெல்லாம் ஓரளவுக்கு தெரிந்தாலும் தமிழ் மட்டும்தான் எழுதி தெரிந்த மொழி அவருக்கு. எழுதி தெரிந்த மொழினால பாரதியார் மீது அவர் மிகப்பெரிய பற்று இருந்தது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு அப்ப என்ன சொல்றாரு, அந்த டிசம்பர் பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு பாரதியார் பிறந்த நாள் மூன்று நாட்களும் எட்டயபுரத்துல நிகழ்வுகள் நடத்த வேண்டும் சொல்றாரு. அது மட்டுமல்ல, பொதுமக்களும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளும் என்பதற்காக முன்னூத்தி எழுபத்தி ஆறு ஒன்றியங்கள், தமிழகத்தில் இருக்கிற முன்னூத்தி எழுபத்தி ஆறு நகராட்சி ஊராட்சி ஒன்றியங்கள்ல பொதுமக்களோ ஆதரவோட அரசு பாரதியாரோட பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று அறிவிப்பு வெளியிடுறார். அது மட்டும் இல்ல, அப்போ தர்பார் சிங் என்ற பஞ்சாப் சிஎம் கூட்டிட்டு வந்து அங்க பாரதியாரோட நினைவு இல்ல புதிய மண்டபத்துல அவர் சிலையை திறந்து வைக்கிறார். பாரதியாரோட சிலையை எம்ஜிஆர் அவர்கள் திறந்து வைக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, அங்க ஒரு ஸ்பீச் கொடுக்கிறார். ஒரு சின்ன ஒரு கண்டென்ட் பண்ண நான் தரேன். பாரதி நமக்கு முன்பு, பாரதியாருக்கு முன்பு எத்தனையோ கவிஞர்கள் தோன்றியிருக்கிறார்கள், இன்றும் தோன்றிக் கொண்டும் இருக்கிறார்கள், இன்னும் வரவும் இருக்கின்றார்கள். ஆனால் பாரதியாருக்கு ஈடாக யாரும் இருக்க முடியாது அப்படின்ற விஷயத்தை சொல்றாரு. அது மட்டும் இல்ல, பாரதியாரிடம் பல கேள்விகளை கேட்கலாம், அவரே பதிலாகவும் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சமூக சீர்திருத்தத்திற்கு அச்சாணியிட்டது யார் அப்படின்னு கேட்டா, ஆம், அது விடை ஆம் என்றால் அது பாரதி தான். அது மாதிரி ஒரு அஞ்சாறு விஷயத்தை சொல்றாரு. பெண்களுக்கு மறுமலர்ச்சி என்று கேட்டால் அந்த கருத்துக்களுக்கு வெளியிட்டது யார் என்று கேட்டால் ஆம், அது பாரதி தான் என்று சொல்றார். இதெல்லாம் எம்ஜிஆர் சொல்ற விஷயம். அந்த கூட்டத்திலே நூற்றாண்டு விழாவில எம்ஜிஆர் சொன்ன விஷயம். பெண் உரிமை பாடியவர் யார் என்று கேட்டால் அது பாரதி தான். ஆண்களும் பெண்களும் சரிநிகர் சமானம் என்று சொன்னவர் யார்? அதுவும் பாரதி தான். சாதிகள் கூடாது என்று உண்மையை பேசியது யார்? அதுவும் பாரதி தான். பெண்கள் அடிமைப்படுத்தக் கூடாது என்று சொன்னது யார்? அதுவும் பாரதி தான். நாட்டு விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டவர் யார் என்று சொன்னால் அதுவும் பாரதி தான். இது போல பல்வேறு புரட்சிகரமான கருத்துக்களை அவர் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, அந்த பாரதியின் தியாகம், புகழ் மற்றும் ஆற்றல் இது போன்ற விஷயங்கள் தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமில்ல, உலகம் முழுவதும் பேசப்பட வேண்டும் அப்படின்ற விஷயத்தை எம்ஜிஆர் சொல்றாரு. அது மட்டுமல்ல, பாரதிக்கு துணிவு எங்கிருந்து வந்தது அப்படின்னு நம்ம கேட்கலாம். அவர் ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்தவர், ஒரு வசதியான குடும்பத்தில் தான் அந்த காலகட்டத்தில் பிறந்திருக்கிறார். அவர் தந்தையும் கொஞ்சம் வசதியாக இருந்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது அப்படியே அவர் போயிருக்கலாமே, ஏன் நாட்டு மக்களுக்கு போராட வேண்டும் என்று சிந்தித்தார்? அவர் தன் சமுதாயத்துக்காக போராடவில்லை, நாட்டு மக்களுக்காக தான் போரினார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய கவிஞன் நமக்கு கிடைப்பது மிகப்பெரிய அரிதான விஷயம் அப்படின்ற விஷயம் எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்த பெண் மா வெங்கடேசன் இவர் நம்ம நிரஞ்சன் பாரதி சொன்ன மாதிரி பெண்களுக்கான விஷயத்தை நீங்க பார்த்தீங்கன்னா மறுமணம் போன்ற விஷயங்கள், அது மட்டுமல்ல திருமணத்துல வந்து அவங்க விருப்பப்பட போன்ற விஷயங்கள், அது மட்டும் சொத்து பாகம் போன்ற விஷயங்களும் பாரதியார் அப்படியே பாடியிருக்கார். அதுதான் இப்ப சட்டமா மாறுச்சு. அவர் ஏற்கனவே பல விஷயங்களுக்கு முன்னாடி பாடியிருக்கார், அது இப்பதான் சட்டமாவே வந்திருக்கு. ஸோ இது போன்ற விஷயங்கள் எல்லாம் பார்க்க போனால் கல்வி, பெண் கல்வி போன்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பாரதியார் பாடியிருக்காரு. ஸோ பாரதியாரோட இந்த தொலைநோக்கு பார்வை என்பது நமக்கு மிகப்பெரிய எழுச்சியை தருகிறது அப்படின்னு எம்ஜிஆர் அவர்கள் அந்த அந்த கூட்டத்துல அந்த நூற்றாண்டு விழாவில் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கொல்கத்தா தமிழ் சங்கம் வந்து அவர் வந்து கேட்டிருக்கு, இது மாதிரி நாங்கள் வந்து பாரதியார் சிலையை வைக்க போறோம் அப்படின்னு சொல்லும்போது தன்னோட செலவுல ஒரு பாரதியார் சிலையை கொண்டு வந்து அது அங்க கொல்கத்தால நிறுவனாரு ஜோதிபாசு, அப்போடைய முதல்வர் ஜோதிபாசு அவர்கள் அதை திறக்க அதுக்கு தலைமை தாங்கியவர் வந்து எம்ஜிஆர் அவர்கள். அது மட்டுமல்ல, எட்டயாபுரத்துல வந்து பாரதியார் கூட்டுறவு நூற்பாலை அதை வந்து துவங்கி வைத்தார். இப்ப நம்ம வந்து இலவச வேஷ்டி, அந்த குழந்தைகளுக்கான இலவச உடை, இது போன்ற விஷயங்கள்லாம் அந்த பாரதியார் கூட்டுறவு நூற்பாலை அந்த இடத்துல இருந்தா பல இடங்கள் கொடுக்கும்போது அந்த இடத்துல இருந்தும் வருது. ஸோ அந்த விஷயத்துல கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் அங்க பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல பாரதியார் பல்கலைக்கழகத்தை சென்னை பல்கலைக்கழகத்தோடு இணைந்து செயல்படுவதற்காக அந்த அந்த நிகழ்வையும் அவர் துவங்கி வைத்தார். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பிப்ரவரி பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி மகரிஷி மார்க் டெல்லியில, புது டெல்லியில மகரிஷி மார்க்ல வந்து பாரதியாரோட சிலையை திறந்து வைத்த அப்போதைய துணை ஜனாதிபதி ப வெங்கட்ராமனும் ராஜீவ்காந்தி அவர்களும், அப்போதைய பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களும் அந்த பாரதியார் படத்தை உருவச்சிலையை திறந்து வைத்தார்கள். சோ தான் அது அப்ப கூட உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் இருந்த போதும் கூட பாரதியார் மீது இருந்த பற்றின் காரணமாக அவர் டெல்லிக்கு சென்று இந்த சிலையை திறந்து வைத்ததுடன் அந்த சிலையை ஸ்பான்சர் பண்ணதும் அவர் தான். சோ பாரதியாருக்கு மிகப்பெரிய தொண்டராற்றிருக்கார் எம்ஜிஆர். ஏன்னா ஏன் சொல்ல வரேன்னு, எம்ஜிஆர் பிறந்த நாள்னால இந்த விஷயத்தை சொல்லுகிறேன். யாரும் டச் பண்ணாத சப்ஜெக்டா இருக்குமேன்றதை நான் டச் பண்ணிட்டேன். இந்த வாய்ப்பளித்த எனக்கு நானே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.